ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் முப்பத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தெய்வீக பிரேமையின் திருவுருவங்களே, சம்யக் கீர்த்தனம் இது சங்கீர்த்தனம். அதாவது பஜனைகளில் கூட்டு பஜனையே மிகச்சிறந்த முறையாகும். கீர்த்தனத்திற்கும் சங்கீர்த்தனத்திற்கும் பெரும் வித்தியாசம் இருக்கிறது. கீர்த்தனம் என்பது தனிப்பட்ட முறையிலானது. மேலும் இது ஒரு தனி மனிதன் தனது பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்காக பாடுவதாகும். சங்கீர்த்தனம் என்பது பிரபஞ்சம் அனைத்தின் சேமத்தை நோக்கமாக கொண்டது. இது சாமஜிக பஜன், அதாவது சமூக பஜன் என்றும் விவரிக்கப்படுகிறது. இவ்வாறு பஜன் பாடும் முறை சீக்கிய மதத்தை தோற்றுவித்த குருநானாக்கால் முதன் முதலில் தொடங்கப்பட்டது. சங்கீர்த்தனம் வேற்றுமையில் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. பங்கேற்கும் அனைவரும் ஒருமித்த குரலில் ஒன்றிணைந்து பாடும் பஜனை சங்கீர்த்தனம் எனப்படுகிறது. சங்கீர்த்தனத்தின் முக்கிய நோக்கம் இறைவனின் பிரேமைக்கு பாத்திரமாவதாகும். பக்தன் தன்னுடைய நாதம், பாவம், பக்தி ஆகியவற்றை ஸ்ருதி, லயம் மற்றும் ராகதாளத்துடன் சேர்த்து கொண்டு பாடுவதில் மூழ்கிவிட வேண்டும். பாவத்துடன் பக்தியையும் பிரேமையையும் சேர்த்து புனிதமான சொற்களால் வர்ணித்து இறைவனை வழிபடுவதாக இருக்க வேண்டும். இது மட்டுமே பஜனையாகும். தெய்வீக அருளுரை மார்ச் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு. இறைவனின் திருநாமத்தை நினைந்திருத்தலே அனைத்து துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அருமருந்தாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.